பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 சாமுவேல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 9. நீ சென்ற விடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண் முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்மை போற்றுகிறோம் சுவாமி. இதுவரை நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அனைத்து அற்புதங்களுக்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு கூட இருந்து எங்களை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்து அனுதினமும் எங்களை உயர்த்தி உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதித்து கொடுத்து எங்களுடைய குடும்பத்தை நீர் பெருக செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றிய பிறகுதான் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகிறது சுவாமி. உம்மை விட்டு வழிவிலகி சென்ற பொழுதெல்லாம் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் நீர் எங்களுக்கு தந்தையாய் இருந்து எங்களுக்கு அருள் கூர்ந்து எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி எங்களுடைய குடும்பம் உமது திருமுன் இருக்குமாறு நீர் அருள் கூர்ந்து ஆசி வழங்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தாவீதோடு கூட இருந்து அவரை ஆசீர்வதித்ததை போல் நீர் எங்களோடும் கூட இருந்து அனுதினமும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களை இந்த உலகத்திலே நீர் கைவிட்டு விட்டது இல்லை சுவாமி. உம்மை நம்பியிருந்த பிள்ளைகள் யாரும் அவமானப்பட்டது இல்லை சுவாமி. உம்மை தேடி வந்த பிள்ளைகள் யாருமே உம்மிடம் இருந்து ஆசீர்வாதம் பெறாமல் சென்றது இல்லை சுவாமி. அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. திருச்சபையிலே அநேக புனிதர்களை உருவாக்கி அவர்களுடைய வழிமுறைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து புனித தன்மையில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு நீர் பேசுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும், எவ்வாறு உம்மை முகமுகமாய் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீரே தலைவர்களுக்கெல்லாம் தலைவராய் இருக்கின்றீர், அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கின்றீர், மாற்று அரசுகளை உருவாக்கி தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே கடவுளாய் இருக்கின்றீர். எங்களுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே சுவாமி, எங்களுடைய உடல், பொருள், ஆவி, ஆத்துமா எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை சோதித்து ஆய்ந்து அறிந்து பாரும், உம்மை காயப்படுத்த வழியில் நாங்கள் நடந்து இருக்கிறோமா என்று பார்த்து ஆண்டவரே, நாங்கள் செய்திருக்கக்கூடிய குற்றங்களிலும் பாவங்களிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் எங்களை எழுப்பி ஒரு ஆசியாக விளங்க செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன், மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீர் புகழுற செய்வேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுக்கு எதிராய் வந்த அனைத்து சாத்தானுடைய கட்டுகளையும் முறியடித்தீரே சுவாமி. எதிரிகள் அனைவரையும் நீர் அழித்தீரே சுவாமி. ஒரு வழியாய் வந்த எதிரிகளை 7 வழியாய் நீர் அடித்து நொறுக்கி எங்களை மீட்டு ரட்சித்திருக்கிறே சுவாமி. நாங்கள் சென்ற இடமெல்லாம் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் வாழக்கூடிய இடத்திலே இந்த உலகத்திலே பெயரும் புகழும் பெற செய்வேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, மனிதர்களுக்கு முன்பாக நற்பெயரோடும் ஆண்டவரே உயர்ந்த இடத்திலும் எங்களை உலாவ செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தாவீதோடு என்னுடைய புயம் இருக்கும் என்று நீர் சொன்னது போல் ஆண்டவரே, அவரோடு கூட இருந்து சென்ற இடங்களிலெல்லாம் நீர் வெற்றியை கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி துதிக்கிறோம் அப்பா. பாவிகள் எல்லோரையும் நீர் விடுவிப்பீராக. பாவத்தில் இருந்து வெளியே வர முடியாதபடி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை இந்த நாளில் கொடுப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது மகனாக உமது மகளாக மாற்றி உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்தி தூயதொரு வாழ்க்கைக்கு அடித்தளம் இடக்கூடிய வாய்ப்பை இன்னொரு முறை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் வாசிக்கின்றோம் 2 குறிப்பேடு 16வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையிலே, உலகம் அனைத்தையும் ஆண்டவரின் கண்கள் சுழன்று பார்க்கின்றன, அவர் தம்மை முழு மனதுடன் நம்பும் அனைவருக்கும் ஆற்றல் அளிக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, உமது கண்களில் இருந்து எந்த ஒரு மனிதரும் தப்ப முடியாது. மனிதர்களை மகிமைப்படுத்தி மனிதர்களை பெருமைப்படுத்தி பார்க்கக்கூடிய தெய்வம் நீர். ஆனால் மனிதனாகிய நாங்கள் உம்மை பெருமைப்படுத்தாதபடி உமக்கு நன்றி செலுத்தாதபடி இருக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே, நீர் பாராமுகமாக இருக்கின்றீர். மனிதர்களை நம்பி சென்று மனிதர்களை நாங்கள் மேன்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நீர் முழுவதும் எங்களை விட்டு கடந்து சென்று விடுகிறீர் என்பதையும் நாங்கள் இந்த நாளில் உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உலகம் அனைத்தையும் உம்முடைய கண்கள் சுழண்டு பார்க்கின்றன. எங்களுடைய மறைவான பாவங்களும் ரகசியமான பாவங்களும் அது கண்களுக்கு முன்பாக நிற்கின்றது சுவாமி.
மனிதர்களுக்கு முன்பாக எல்லாவற்றையும் மறைத்திருக்கலாம், ஆனால் உமக்கு முன்பாக எதையும் மறைக்க முடியாது என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் நம்புகின்றோம். அனைத்து பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையை பற்றி பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பீராக, மீண்டும் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது வார்த்தைகளை கேட்டு வார்த்தையின் வழியாக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நிறைவாக ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக தொடுவீராக, ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்திடுவீராக, உமது அன்பு மகனாக மகளாக உருமாற்றிடுவீராக. என் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நீர் விருப்பம் கொள்கின்றீரே, அதே போல் நாங்கள் இருந்து ஆண்டவரே உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பெயர் கெட்டு போய்விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக முறை ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, தெரு ஓரங்களிலே ஒருவேளை உணவுக்காக பிச்சை எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை பாரா முகமாக இருந்திருக்கின்றோம். அவர்கள் எல்லோருக்கும் நீர் உணவு கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, அதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். இனி வரக்கூடிய நாட்களிலே இருப்பவற்றை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக மனதுருகி ஜெபிக்கிறேன் அப்பா. எனக்கு இந்த பொல்லாப்பான நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதாம்? என் ஆண்டவர் அவருடைய முகத்தை என் மீது திருப்பி என்னை ஆசீர்வதிக்க மாட்டாராம்? எவ்வளவு நாட்கள் நான் இந்த மருந்து மாத்திரையோடு வாழ்ந்து கொண்டு இருப்பேன் என்றும் கண்ணீரோடும் வேதனையோடும் வருத்தத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை அருள் கூர்ந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் குணம் பெற்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து சாட்சியாய் இருப்பார்களாக. இந்த நேரத்திலே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.